ஒன்றிய குழு பெருந்தலைவர் காலை உணவு திட்டம் ஆய்வு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த சூரை கிராமத்தில் கலைஞரின் காலை உணவு திட்டம் நடைபெற்று வருகிறது. இதனை சோளிங்கர் ஒன்றிய குழு பெரும் தலைவர் கலைக்குமார், சூரை ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா சுரேஷ் ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் காலை உணவை குழந்தைகளுடன் அமர்ந்து தானும் உண்டு குழந்தைகளை உற்சாகப்படுத்தினார். ஆய்வின் போது காலை உணவு திட்டத்திற்கு 83 குழந்தைகளுக்கு 75 கிலோ அரிசி மட்டுமே வழங்குவதாகவும் புகார் அளித்தனர். அங்கன்வாடி மையத்தை ஆய்வு செய்தார். அதில் 10:30 மணி வரையில் அங்கன்வாடி திறக்கப்படாமலும் வருகை பதிவேடு இல்லாமலும் இருப்பதைக் கண்டு இதே போன்று நடந்தால் மறுபடியும் மாவட்ட ஆட்சியர் வரை புகார் கொண்டு செல்வோம் என்று கூறினார். பின்னர் அரிசி, பருப்பு ஆகியவை ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சூரை, மோட்டூர் ஆரம்ப பள்ளி, உயர்நிலைப் பள்ளி ஆகிய பள்ளிகளில் உள்ள சமையல் கூடங்கள், சமையல்கள் உள்ளிட்டவைகளை ஆய்வு செய்தார். இதில் உயர்நிலைப் பள்ளியில் பள்ளியின் சுற்றுச்சுவர் வேண்டியும், சமையல் அறை வேண்டியும், சாலை கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட ஒன்றிய குழு பெருந்தலைவரிடம் மனுக்கள் அளித்தனர். இதற்கு உண்டான ஏற்பாடுகள் ஒன்றிய கூட்டத்தில் முடிவெடுத்து செய்கிறோம் என கூறினார்.